இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் நம்ம காதர் பாய் கடைக்கு கிளம்பி வந்தாச்சு ஆட்டுக்கறி வாங்கலான்னு. இந்த வாரம் மூணு கடை வச்சுருக்காரு, ஒரு ஆடு இருக்குது. ஆல்ரெடி மூணு கடை உரிச்சு போட்டு அங்கே தொங்குது. போன வாரம் ரெண்டு கடை ரெண்டு ஆடு வச்சுருந்தாரு. இந்த வாரம் மூணு கடை ஆல்ரெடி உரிச்சு போட்டு வச்சுருக்காரு. ப்ளஸ் மூணு கிடா ஒரு ஆடு வண்டியில் நிற்கிது. ஆல்ரெடி மூணு கிடா உரிச்சு வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கு அந்த பக்கம். சரி, நம்ம என்ன வாங்கலாம்னு அப்படியே பார்த்துட்டு ஆடுகளையும் பார்த்துட்டு வரலான்னு தான் இந்த பக்கம் வந்தோம். மூளை ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. மூணு கிடாக்கும் உரிச்சு வச்சுருந்தாப்புல. அப்புறம் தலைக்கறி, தொடை, கழுத்து, நெஞ்செலும்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. மூளை மூணு தலை மூளை இருக்குது. அதுதான் நம்மளை உறுத்திக்கிட்டே இருக்குது. நுரையீரல் இருக்குது, இந்த பக்கம் குடல் இருக்குது. என்ன வாங்குறதுன்னே தெரியலை. அப்புறமா சரின்னு சொல்லிட்டு அம்மாட்ட ஃபோன் அடித்து கேட்டால் நெஞ்செலும்பு மட்டும் அண்ணன் பையனுக்கு வாங்கிட்டு வர சொன்னாங்க. சரி, சூப்பு வைக்கிறதுக்காக. அப்புறம் நமக்கு என்ன வாங்குறது அப்படின்னு யோசிச்சா ஒரு அரை கிலோ கறி மட்டும் வாங்குவோன்னு யோசித்தேன். அதான் இப்போ வெட்டிக்கிட்டு இருக்காப்புல. கால் கிலோ எலும்பு, அரை கிலோ கறி, கால் கிலோ நெஞ்செலும்பு. ஒரு அண்ணா நீட்டாக பாத்திரம் எடுத்து வந்திருந்தார். அந்த அஞ்சரைப்பட்டி பாத்திரம் மாதிரி. பரவாயில்லைங்க. அப்புறம் உப்பு இல்லையா, சரி அண்ணன் கொஞ்சம் உப்பு வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னார். ஏன்னா அந்த ரத்தத்துக்கு போடுறதுக்கு உரையிறதுக்காக உப்பு வச்சுருப்பாங்க. உப்பு தீர்ந்து போச்சான். சரி நம்ம போய் உப்பு மட்டும் வாங்கி கொடுத்துருவோம், அதுக்குள்ளே எல்லாத்தையும் வெட்டி வச்சிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் அப்படியே கிளம்பி கடைக்கு வந்தோம் உப்பு வாங்குறதுக்காக. கொஞ்சம் தூரம் தான். ஆனால் ஞாயிற்றுக்கிழமனால எல்லா கடையும் அடைச்சி கிடந்துச்சு. உப்பை வாங்கியாச்சு. இதை போய் கொண்டு போய் கொடுத்தோம்னா அடுத்த ஆடை உரிச்சு கிடா உரிச்சு ரத்தத்தை ஃபில் பண்ணிடுவாங்க. அதுக்கு தான் கார்த்தி என்னை உப்பு போட்டுக்கிட்டு இருக்காரு. இதுக்கு தான் நம்ம உப்பு வாங்கிட்டு வந்தோம். அட்டை அறுத்து அதில் வச்சுருவாங்க. வந்ததுக்கு நமக்கு ஒரு பருத்தி பால் கிடச்சிக்குங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, எல்லா வியாபாரத்தையும் முடிச்சுட்டு உனக்கு வெட்டி தரேன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு ஒரு பருத்தி பாலை போட்டாச்சு. ரத்தத்தை பிடிச்சிட்டாரு கார்த்தி அண்ணே.
சொல்லிட்டு இப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபா காசு வேணும், ரெடி பண்ணி.
அடுத்த ஆடை உரிச்சுக்கிட்டு இருக்காரு கார்த்தி அண்ணே. அம்மா நம்மளும் கறியை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு ஒரு வழியாக. இது தம்பிக்குங்க, அண்ணன் பையனுக்கு நெஞ்செலும்பு ப்ளஸ் ஈரல் எல்லாமே சேர்த்து சூப்பு வைக்கிறதுக்காக. நமக்கு வந்து மேலே இருக்குது, மேல் வீட்டுக்கு போயிடுச்சு அண்ணிட்ட.